ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி இயற்கையாக இங்கே பாருங்கள், நல்லா அதாவது தன்னாலே மேய்ஞ்ச மேயுதுங்க கோழிங்க. இந்த மருந்தெல்லாம் போடாமல், இந்த அதுக்குன்னு தனி தீவனம்லாம் போடாமல் வீட்டில் உள்ள அரிசி நெல் இதெல்லாம் போட்டு வந்து நம்ம ஊர்க்காட்டில் எப்படி வந்து கோழி வளர்ப்போமோ நாட்டுக்கோழி, அதே மாதிரி மாமா வளர்க்காங்க. நல்லா இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்குது. பாருங்கள், நீங்களும் இங்கே வந்து வாங்குங்க. மாமா இது எங்கே இருக்குது இந்த உங்கள் பண்ணை?
எஸ்ஏபி கோழி ஃபார்ம், கண்மணியாபுரம்.
கடையநல்லூர்லேருந்து எப்படி வரணும்?
kadayanallur லேருந்து ரெண்டரை கிலோமீட்ரு கண்மணியாபுரம் எஸ்பி
கண்மணியாபுரம் ஊருக்கு போகிற வழியிலேயே ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு கீழ்ப்பக்கம் ரைட் சைடு இருக்குது.
கோயில் பக்கத்து
நல்லா புல்லெல்லாம் மேய்ஞ்ச ஆடு எல்லாமே இருக்குது. ஆடு வேணுங்கிறவங்க வந்து கோயிலுக்கு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
மெயினாக நாட்டுக்கோழி வந்து நல்லா இருக்குது. நாங்கள் இன்றைக்கி நாட்டுக்கோழி வாங்கி சமைக்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். பறந்துடும்,
ஒன்றும் செய்யாது.
வேண்டாம்.
வீட்டில் அவ்வளோ பெரிய நாயெல்லாம் வளர்க்குறீங்க, இங்கே கோழிக்கு பயப்படுறீங்க.
ஆ அது வேற, அது ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஆ சரி சரி, இதை இப்படி தொட்டுட்டோம்னா அப்புறம் இன்னைக்கு குழம்பு வைக்கையில எனக்கு கஷ்டமாக போயிடும். பார்க்கையில கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, தின்னா பாவமெல்லாம் போயிருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பண்ண போகிறோம் இன்னைக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இவங்களை க்ளீன் பண்ணுறால வீடியோ ஷூட் பண்ணிடலாம். போகணும். போதுமா?
அது அந்த அன்னைக்கு அது வந்து இதெல்லாம் இருக்கெல்லாம் இதெல்லாமே இப்படி நம்ம இப்படி இப்படி தூரம்.
போதும்டா.
சுட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து வெட்டி க்ளீன் பண்ணுவோம்.
ஒரு போடு போட்டுக்கோங்க. நான் மீன் சொல்லிட்டேன்ல.
நாட்டுக்கோழியில் தான் அப்படி கொழுப்பு இருக்கும். சாதா கோழியில் அப்படி கொழுப்பு இருக்காது. ஃபுல்லாமே நல்ல கொழுப்பு தான்.
ஆமாம், பீஸ் போடுங்க. இன்னும் இதை இன்னும் பிடிக்கணுமா?
இந்த அந்த கட்டை அந்த அந்த அருவா இருக்கா.
எந்த ரூபா?
நாட்டுக்கோழி கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணி பழக்கம் இல்லை, செம்ம கஷ்டமாக இருந்துச்சு. ஃபுல்லாக கொழுப்பு அப்படி வலு வலுன்னு வலுவிச்சு ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கட் பண்ண முடியாது. இப்போ கழுவ போகிறோம்.
காட்டலாமா? பாட்டி நல்லா அந்த கூட அந்த கூட முடியாது.
தேங்காய் ஒரு ஸ்பூன் தேங்காய் ஊற்றிக்கலாம். கோழி வந்து நாங்கள் ரெண்டு கோழினால நாலு கிலோ கறி இருக்குது. அதுக்கு வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோம். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் உங்களுக்கு காரமாக எப்படி இருக்கும் அப்படி எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பாருங்க மல்லி போட்டுட்டு மல்லியும் வத்தலும் கொஞ்சம் வறுப்படட்டும். மல்லி வந்து நல்லா வறுப்பட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மண் பாத்திரம் வந்து சீக்கிரம் சூடாயிரும். கிராம்பு
சூடாகி எரியுது
கிராம்பு ஏலக்காய்,
கவுத்தி சொல்லுங்க.
இது சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் பொடி ஜீரகம், சின்ன ஜீரகம் போட்டாச்சு. அது வந்து தீ கம்மி பண்ணிவிட்டு வெறுஞ்சட்டியில் வதக்கிக்கலாம். பாருங்க, நாங்கள் நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து எல்லாமே நாங்கள் எங்கள் ஊரில் வந்து மசாலா பொடி போட மாட்டோம், வறுத்து தான் அரைப்போம். அதுக்கு வந்து வத்தல் மல்லி முத வறுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, கடல் பாசி எல்லாம் போடணும். கசகசா வந்து ஊற வச்சுருக்கோம். அப்புறம் லாஸ்ட்டில் வந்து சோம்பும் சின்ன ஜீரகம் மிளகும் அது தனியாக லைட்டாக அதை வறுத்தா போதும். ரொம்ப வறுத்தோன்னா மிளகு வந்து கசப்பு கொடுத்துரும். அதனால லாஸ்ட்டில் சோம்பும் சின்ன ஜீரகமும் மிளகும் தனியாக வறுத்து லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து மசாலா ஆட்டிட்டு வந்துடலாம். இது கூட தேங்காயும் சேர்த்து அரைக்கணும். தேங்காய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போடணும். ஓகேங்களா? நம்ம இப்போ வந்து மசாலா வறுத்து வச்சுருக்க மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், இது வந்து நம்ம வந்து கசகசா கசகசா வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், அதையும் கொட்டிக்கலாம். பாருங்க, கசகசா வந்து தண்ணியில் ஊற வச்சாதான் நல்லா அரையும். ஒரு ஒரு ஸ்பூன் கசகசா.
ஒன்று
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா ஆட்டியாச்சு. பாருங்க, நல்லா ஆட்டியாச்சு. மசாலா தோண்டிட்டு தேங்காய் ஆட்ட போகிறோம்.
உரல் நல்லா உரல் நம்ம உரல் நம்ம வாங்கி
ம் மசாலா தோண்டிடலாம் இப்போ நம்ம.
இங்க வாத்துற கால்வா.
ஒரு சைடு அதை பிடுங்காம சத்தியா.
ஓகே, இப்போ தேங்காய் ஆட்டியாச்சு. சின்ன வெங்காயம் நல்லா கழுகிட்டு கழுகியாச்சு. கழுகிட்டு தேங்காவும் வெங்காயமும் அரைச்சாச்சு, தோண்டிடுவோம். வெங்காயம் ரொம்ப அரைக்க வேண்டாம், இவ்வளோ அரைச்சா போதும். மையம் அரைக்கணும்னு தேவையில்லை, தோண்டிடலாம். இது தனியாக தோண்டி வச்சுக்கிறோம். மசாலா கூட எடுக்காமல் தேங்காவை லாஸ்ட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோம். தேங்காய் வெங்காயம் ஆட்டுக்கல் கழுவுன தண்ணியை போட்டு இதை இது வந்து கா கறியை வேக போடும்போது கூட ஊற்றி விட்டோம். கறியை கழுகி அடுப்பில் வச்சோம். தண்ணி கொஞ்சம் நிறையா வைக்கணும். கொஞ்சம் நிறையா வச்சுட்டு, ஏன்னா இது நாட்டுக்கோழி வேக நேரம் ஆகும். அது நல்லா த வச்சு தண்ணி வச்சு ஃபஸ்ட் நல்லா வேக விட்டுட்டு தான் மசாலே போடணும். அதனால வேகட்டும். எதுக்கு இந்த பப்பாளி காயை சீவிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த பப்பாளி காய்க்குள்ள வரல வந்து ஒரு இது இருக்குது, டிப்ஸ் இருக்குது. இந்த பப்பாளி காயில் இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். தொல்லியெல்லாம் எடுத்துட்டு அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் சீவியாச்சு, கழுவிக்கலாம். நல்லா கழுகிட்டு தண்ணி வந்து சுட்டு ஆவி வந்துருச்சு நம்ம சிக்கனில் போட்ட தண்ணி. இப்போ வந்து இந்த ஒரு துண்டு, ஒரே ஒரு துண்டு பப்பாளி காயை ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி இது கூட போட்டுறணும். இது எதுக்குன்னா, இந்த பப்பாளி காய் வந்து நம்ம இப்படி இந்த துண்டை போட்டு வச்சோன்னா சீக்கிரம் சிக்கன் வந்து நல்லா வெந்துருமா. அது வந்து இங்கே உள்ள டிப்ஸு, எங்கள் வில்லேஜில் வந்து அது ஒரு வந்து பயங்கரமான டிப்ஸு. எனக்கே இன்றைக்கி தான் வந்து கிடச்சிச்சு. அதனால் இது எங்கள் மாமா வீட்டில் வந்து அப்படி செய்வாங்களாம், நல்லா வெந்துருமா.
பாருங்க, சிக்கன் வந்து நம்ம நாட்டுக்கோழி ஓரளவு வெந்துருச்சு. இப்போ தான் நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்க அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுடலாம்.
நீ கொஞ்சம் லேசா கசக்கு.
சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் மசாலா போடணும். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். நம்ம பிராய்லர் கோழி மாதிரி சீக்கிரம் வெந்துடாது. அதனால் இதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
வாசனை
தக்காளி ஒரு மூணே மூணு தக்காளி இருக்கும், அதையும் போடணும். இப்போ உப்பு போட்டுடலாம். நாட்டுக்கோழிக்கு வந்து வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பு போடணும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கன்னா வேகாது.
ஒவ்வொரு நாளைக்கு போடணும். பாதி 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 கொடுங்க.
இருந்தாலும் வருது கொஞ்சம். இப்போ கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை இப்போ போடுறோம். நல்லா வெந்து கொஞ்சம் தண்ணி ரெண்டு மல்லி இலை போட்டுருவோம். ஆ தாளிச்சுருவோம்.
இறக்கிரட்டுமா கிலோ?
ஆ இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடுவோம். அந்த இருக்கா அப்படிலாம் இருக்கா. சட்டி காஞ்சிருச்சு, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஏன்னா அதே ஆயிலியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டால் போதும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு.
திருப்பிடுவாங்க
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை.
எல்லாம்.
தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இந்த பாருங்க, வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து கொட்டிடலாம்.
இந்த மாதிரி வரும். ஹோட்டல் வச்சிருக்காங்க.
உண்மையாக உண்மையாக
நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்க.
kadayanallur ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டு தான் சிக்கன் Naatti chicken
கமகமக்கும் நல்ல வாசனை வருதா எல்லாருக்கும்?
தான். நல்லா ஆள் சிக்கன்.
ம் நாங்கள் சாப்பிட போகிறோம். ம் சரி.
போதும்.
அத்தை வச்ச நாட்டுக்கோழி குழம்பு நல்லா இருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு நல்லா இருக்கு. நீங்க இப்படி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.